செப்டம்பர் 10, குரோதி வருடம், ஆவணி 25, செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி இரவு 7:10 மணி வரை. அதன் பின் அஷ்டமி திதி, அனுஷம் நட்சத்திரம் மாலை 5:13 மணி வரை. அதன் பின் கேட்டை நட்சத்திரம். சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. எமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் மேஷம். பொது முருகன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:09 மணி. சந்திர உதயம் காலை 11:29 மணி. அஸ்தமனம் இரவு 11:10 மணி. மேஷராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப செயல்படுவதால் நன்மைகள் கூடும். அமைதி காக்க வேண்டிய நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். ரிஷபராசி அன்பர்களே, நீண்ட நாள் முயற்சி இன்று நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினைகள் நீங்கும். எதிர்பார்ப்பு எளிதாக பூர்த்தியாகும். செயல்களில் ஆதாயம் ஏற்படும். பிரச்சினைகள் காணாமல் போகும். நிதானமாக செயல்பட்டு நன்மை அடைய வேண்டிய நாள். நண்பர்களின் உதவி உண்டு. மிதுனராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த விவகாரம் மீண்டும் பிரச்சனையை ஏற்படுத்தும். முயற்சியால் முன்னேறுவீர்கள். நன்மையான நாள். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். முயற்சி ஒன்றில் போராடி வெற்றி பெறுவீர்கள். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். பழைய பிரச்சனை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். மகிழ்ச்சியான நாள். செயல்களில் வெற்றி காண்பீர்கள். நீண்ட நாள் முயற்சி அனுகூலமாகும். சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். சுற்றி இருப்பவர்களை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். அதிரடியாக ஒரு முடிவு மேற்கொண்டு வெற்றியடைவீர்கள். வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சி ஒத்திப்போகும். அவசர தேவைக்கு நண்பர்கள் உதவி புரிவர்.
கன்னிராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் தோன்றும். முன்னேற்றமான நாள். எதிர்பார்த்த பணம் வரும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். துலா ராசி அன்பர்களே, யோசித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடைகள் தோன்றும். உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். அதிர்ஷ்டமான நாள். எதிர்பாராத வருவாயை அடைவீர்கள். புதிய முயற்சி லாபம் தரும். விருச்சிகராசி அன்பர்களே, குழப்பம் விலகி தெளிவுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி வரும். அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். நினைத்த வேலையை நடத்தி முடிக்கும் நாள். பொது பிரச்சினை ஒன்றில் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் உண்டாகும். முயற்சியில் தடுமாற்றம் ஏற்படும். நெருக்கடி நீங்கும். எதிர்ப்புகளை சமாளித்து உங்கள் முயற்சியில் வெற்றியடைவீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். செலவுகள் செய்து தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, வேலை பளுவால் நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். லாபமான நாள். எதிர்பார்த்த வரவு வரும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். உறவுகள் உங்களுக்கு எதிராவர். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உடலில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டமான நாள். பணவரவு திருப்தி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். பணியிடத்தில் பிரச்சினைகளை சந்திக்கும் நாள். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். தெய்வ அருளால் தேவைகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும்.